Vinte യോഗമാണ് ഇന്നിവിടെ അവർ അനുഭവ ഈ യോഗത്തില് നമ്മുടെ വിശിഷ്ട വ്യക്തികൾ ഒത്തുചേരൽ വന്ന ഐത് തൊഴിലാള സംഘത്തിന്റെയും അഖിലഭാരതീയ വിശ്വാർമ്മ മഹാസഭ മഹാസഭയുടെ നേതാക്കളും ദേശീയ നേതാക്കളുമാണ് സത്യത്തിൽ വലിയൊരു ത്യാഗമാണ് അവരെന്ന് നമുക്ക് വേണ്ടി ഇവിടെ ചെയ്തിരിക്കുന്നത് ഇത്രയും ദൂരെ ഇത്രയും ആളുകൾ കഷ്ടപ്പെട്ട് വന്ന് നമ്മുടെ സമുദായങ്ങൾക്ക് പലതും ചെയ്യുവാനും നമ്മുടെ സമൂഹത്തിന്റെ ഉന്നമനത്തിനു വേണ്ടി പല കാര്യങ്ങളും നടത്താനുള്ള പദ്ധതികളുമായിട്ടാണ് ഇപ്പോൾ തന്നെ പുതുച്ചേരി ഗവൺമെന്റ് നമുക്ക് നൽകിയിട്ടുള്ള പുതുവയെ പ്രദേശ് വിശ്വകർമ്മ ഐദ് തൊഴിലാളി സംഘം മാഹി ഘടവും അഖില ഭാരതീയ വിശ്വകർമ്മ മഹാസഭ മാഹി മേഖലാ കമ്മിറ്റിയും സംയുക്തമായി സംഘടിപ്പിച്ച സമ്മേളനത്തിൽ പുതിയ ഭാരവാഹികളെ അഖില ഭാരതീയ വിശ്വകർമ്മ മഹാസഭ ദേശീയ ഉപാധ്യക്ഷൻ വി തങ്കം പ്രഖ്യാപിച്ചു പ്രസിഡന്റ് അങ്ങാടിപ്പുറത്ത് അശോകൻ വൈസ് പ്രസിഡന്റ് പ്രിയത ജനാർദ്ദനൻ സെക്രട്ടറി പി വി പ്രജിത് ജോയിന്റ് സെക്രട്ടറി കെ പി സജീഷ് ട്രഷറർ എ രാജേന്ദ്രൻ എന്നിവരാണ് പുതിയ ഭാരവാഹികൾ சாலக்கர எம்ஏ வாயனசாலையில் நடந்த சம்மேளனம் பாரதிய விஸ்வகர்ம மகாசபா தேசிய உபாதேஷன் வி தங்கம் உல்காட்டனம் செய்து நமது போய் தனியாக எங்களுக்கு தெரியாது வெளியில வந்து நமக்கு வரக்கூடிய வாரிசை உருவாக்கணும் எங்களுடைய நாம அடுத்த காலத்துலையும் நாம உருவாக்கி கொடுத்தா உங்களுக்கு இது பண்ண முடியும் அதனால நீங்க முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேணும் இப்ப இந்த கூட்டத்திலேயே நீங்க ஒரு நல்ல ஒரு வாகிக்கு ஒரு பிரதிநிதி உங்களுக்கு தேர்தலுக்கு கொடுக்கணுன்ற ஒரு கோரிக்கையை உங்களுக்கு நான் அமைச்சிக்கிட்டேன் இளைய சமுதாயத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கையோடு புதிய பிரதேச விஷ்வடமா சமுதாய ஐந்தோர் நாளர் நாயக

அவங்க அதை நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டோம் அதனால இப்போ நம்ம என்ன எல்லா காங்கிரஸும் பிஜேபி கூட நம்ம கொஞ்சம் உறவோடு நம்ம அவரோட சேர்ந்து பயணித்ததன் பேரில் நமக்கு இப்போ பண்டை கொடுத்துருக்காங்க திரும்ப நம்ம ரெனியல் பண்ணி முழுமையாக கடைசியாக மாநில முன்ன நாலு பேருக்கு மட்டும்தான் அந்த டூல்ஸ் கொடுக்கணும் மீதியெல்லாம் ஏற்கனவே கொடுத்தாச்சு அந்த நாலு பேருக்கு முடிச்சுட்டு பதிவை நம்ம புதுக்கிட்டால் தான் மறுபடியும் ரெனியல் பண்ணால் தான் நம்ம திரும்ப அவங்களுக்கு இந்த சொசைட்டியோட கரண்ட்ல வருவாங்க வரும்போது அவங்களுக்கு நம்ம அந்த ரூல்ஸ் நம்ம கொடுக்கறதுக்கு முடியும் அந்த அவங்க நம்ம ரினியூல் பண்ணாம கரண்ட்ல வராம இருந்தாங்க அவங்களுக்கு கொடுக்க முடியாது ஏன்னா நம்ம சொசைட்டியோட ரூல்ஸ் ரெகுலேஷன் அதுதான் நம்ம பயிற்சி வச்சிருக்கோம் அங்காடி பொறுத்து அசோகன் அத்தியட்சத வைச்சு நம்ம எல்லாரும் கழிஞ்ச ஒரு மாசம் போட்டு இதே வேலையில் கட்டிட்டாங்க ஒரு யோகம் நடந்தது ஆயிரம் கால ஆயுத முன்னாடி கேட்டு சந்தோஷம்

எந்திரத்தி ஒன்பதில் ஆரம்பிச்சு பிரதேசம் அறிஞ்ச பிரவத்தம் இதுல

பிரதமரின் விஸ்வகர்மா திட்டமானது கிராமப்புற மற்றும் நகர்ப்புற இந்தியாவின் பாரம்பரிய கைவினைஞர்கள் மற்றும் கைவினை தொழிலாளர்கள் ஆதரிப்பதாகும் மற்றும் கைவினை தொழிலாளர்களை விஸ்வகர்மாவாக அங்கீகரித்து திட்டத்தின் கீழ் அனைத்து சலுகைகளையும் பெற தகுதியுடையவர்களாக ஆக்குதல் கைவினை தொழிலாளர்கள் தங்கள் கைகள் மற்றும் கருவிகளுடன் பணிபுரியும் பாரம்பரிய திறன்களின் குரு சிஷ்ய பரம்பரை அல்லது குடும்ப அடிப்படையிலான பயிற்சியை வலுப்படுத்துதல் மற்றும் வளர்த்தல் கைவினை தொழிலாளர்களின் தயாரிப்புகள் மற்றும் சேவைகளின் தரத்தை மேம்படுத்துதல் மற்றும் உலகளாவிய மதிப்பு தொடர்களுடன் ஒருங்கிணைக்கப்படுவதை ஒருங்கிணைக்கப்படுவதை உறுதி செய்தல் இணைய வழி பரிவர்த்தனைகளை ஊக்குவித்து விஸ்வகர்மாக்களின் இணைய வழி செயல்பாடுகளை மேம்படுத்துதல் அதனுடைய பயன்கள் வெற்றிகரமான பதிவு மற்றும் சரிபார்ப்புக்கு பிறகு பயனாளிகளுக்கு பிரதமரின் விசுவர்மா சான்றிதழ் மற்றும் அடையாள அட்டை வழங்கப்படும் சடங்கில் கேந்திர பதவிகளை குறித்து சர்ச்சையும் தொழில்கீட்டு விதரணும் நடந்தும்